அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஆறு. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எங்காதலவர். கண் உள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். எம் காதலர் எம் கண்களிலிருந்தும் போக மாட்டார், கண்களை இமைத்தாலும் வருந்த மாட்டார். அவ்வளவு நுட்பமானவர் அவர். எம் காதலர் எம் கண்களிலிருந்தும் போக மாட்டார், கண்களை இமைத்தாலும் வருந்த மாட்டார். அவ்வளவு நுட்பமானவர் அவர். நன்றி, வணக்கம்.